கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து நேற்று தினத்தில் 1 நாளாகமம் 10வது அதிகாரம் நம்ம பார்த்தோம். 11வது அதிகாரத்தில் தாவீதை வந்து என்ன செய்றாங்க, எப்படி எப்ரோனில் ராஜாவாகணும்னு சொல்லி மூப்பர்கள்லாம் அழைச்சிட்டு வந்து அப்புறம் எப்ரோனில் மாத்திரமில்ல சகல இஸ்ரேல் தேசத்துல ராஜாவா மாற்றினாங்கன்னு சொல்லி பார்த்தோம். சகல ராஜாவை மாற்ற பின்பு எல்லா இஸ்ரேல் ஜனங்களும் சேர்ந்து எபூசுக்கு என்ன செய்றாங்க, எபூசுக்கு சென்று எபூசில் இருக்கிறதான எபூசியர்களை என்ன செய்றாங்க, முறியடிக்க போனாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து அவங்க தாவீது என்ன செய்றாங்கன்னா, தாவீதும் சகல இஸ்ரேல் ஜனங்களும் அந்த எபூசுக்கு என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு போயிருக்கிறாங்க. போன இடத்துல எபூசின் குடிகள் சொல்றாங்க, தாவீது என்ன செய்றாங்க, தாவீதை பார்த்து சொல்றாங்க, நீ வந்து இதற்குள்ள என்ன செய்யுது, நீ பிரவேசிப்பது இல்லைங்கிறாங்க. எபூசுக்குள்ள நீ என்ன செய்யறது, நீ பிரவேசிப்பது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு அப்படின்னா, அங்க வந்து குருடர்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, ஊனமுற்றவர்கள்லாம் இருந்து உன்னை தடுப்பாங்க, அதனால நீ என்ன செய்ய முடியாது, அவங்க வந்து உன்னை தடுக்கிறதுனால நீ என்ன செய்ய முடியாது, நீ வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஊனமுற்றவங்க உங்களை மீறி என்ன செய்ய முடியாது, பட்டணத்துக்குள்ள போக முடியாது. அதனால அவங்க சொல்றாங்க, அவங்களாம் உன்னை தடுப்பாங்க, நீ அங்க உள்ள போக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த எபூசி குடிகள். அப்போ தாவீது என்ன செய்றான்னா, அதை வந்து என்ன செய்றான், கோட்டை வழியாக ஏறி குதிச்சு என்ன செஞ்சுறாங்க, போய் அவங்க வாசல்ல தானே இருக்கிறாங்க, வாசல்ல இருந்து தடுப்பாங்க, போக முடியாது. அவங்க பட்டணத்து மதில் ஏறி என்ன செய்றாங்க, போய் சென்று அந்த எபூசு தேசத்தை என்ன செய்றாங்க, முறியடிச்சிட்டாங்க. முறியடிச்சு போட்டு அதுக்கு வந்து அந்த எபூசுக்கு தாவீது என்ன செய்றான், சியோன் கோட்டைன்னு சொல்லி பேர் வச்சுட்டான். அது வந்து சியோன் கோட்டையா தான் இருந்தது. அது வந்து சியோன் கோட்டையா இருந்தது. அது வந்து தாவீது நகரமா என்ன செஞ்சுட்டான், வச்சுட்டான் தாவீது. இப்போ அந்த எபூசியர்கள் என்ன செய்றது, முறியடிச்சாச்சு. அடுத்தபடியாக அந்த எபூசியரை முறியடிக்கிறதுக்கு முன்பாக யாரு முந்தி போறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யறான், அவங்கள நான் அந்த எபூசு தேசத்துக்கு தலைவனும் சேனாதிபதியாக நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்லியிருந்தார். அதன்படியாக அங்கிருந்து யாரு போனா அப்படின்னா, செருயாவின் குமாரனாய் யோவாப்பு தான் என்ன செய்றான், அந்த மதில் மேல ஏறி உள்ள சென்று என்ன செஞ்சான், அந்த எபூசி என்ன செஞ்சான், முறியடிச்சான் யோவாப்பு. யோவாப்பு வந்து தாவீதினுடைய சகோதரனுடைய பையன். ஆனா இவன் என்ன செய்றான், அவன் தான் என்ன செய்றான், ஏறி முறியடிச்சிட்டு வந்திருக்கிறான். அதனால இப்ப தாவீது அந்த கோட்டையை என்ன செய்றான், தனக்கு சொந்தமாக்கி அதை தாவீது நகரமாக்கி வச்சிருக்கிறான். இப்போ வந்து அதுக்கப்புறம் தாவீது என்ன செய்றான்னா, அந்த நகரத்துல மில்ல தொடங்கி அதுக்கு என்ன செய்றான், சுற்றிலும் சுவர் கட்டியிருக்கிறான். அது யோவாப்பு நகரத்தின் மற்ற இடங்களெல்லாம் என்ன செய்றான், பழுது பார்க்குறான். இந்த இடத்தெல்லாம் பிடிச்ச பிறகு யோவாப்பு என்ன செய்றான், அந்த பழுதாய் கிடக்கிற இடங்களெல்லாம் என்ன செய்றான், பழுது பார்க்குறான்.
இப்படி தாவீது என்ன செய்றான்? நாளுக்கு நாள் என்ன செய்றான்? விருத்தி அடைகிறான். விருத்தி அடைஞ்சனால சேனையின் கர்த்தர் என்ன செய்றாரு? தாவீதோடு இருக்கிறதுனால நாளுக்கு நாள் என்ன செய்றான்? விருத்தி அடைஞ்சு கொண்டு வரான். இப்போ வந்து கர்த்தர் இஸ்ரவேலுக்கு சொன்ன வார்த்தையின்படியே தாவீது என்ன செய்றாங்க? ராஜாவாக்கும்படி அவனுடைய வசமாயிருந்த ராஜமரம் பண்ண அவனிடத்தில் சகல இஸ்ரவேலிடத்திலும் வீரத்தை பாராட்டின பிரதான பராக்கிரமசாலி. இப்போ சகல இஸ்ரேல் தேசத்துக்கும் யாரு உன்னை ராஜாவாக்குனாங்கன்னா, முதல்ல எபூசுக்கு வந்து எபூசில் உள்ள குடிகள் மூப்பர்கள் எல்லாம் போய் என்ன செஞ்சாங்க? அவனோட உடன்படிக்கை பண்ணி அவனோட என்ன செஞ்சாங்க? ராஜாவாக்குனாங்கன்னு சொல்லி பார்த்தோம். சகல இஸ்ரவேல் தேசத்துக்கும் ராஜாவாக யாரெல்லாம் மாற்றினாங்க தாவீதை அப்படின்னா, அதில் உள்ள பராக்கிரமசாலிகள் யாரெல்லாம் அப்படின்னா, தாவீதுக்கு இருந்த பராக்கிரம இலக்கங்கள் சேர்வைக்காரின் தலைவன் யாருன்னா அம்மோனியன் குமாரனாகிய யசோபியாம் என்னும் சேர்வைக்காரின் தலைவன். இவன் வந்து என்ன செய்றான்? 300 பேர்களின் மேல் தன் ஈட்டியை ஓங்கி அவர்களை ஒருமிக்க கொன்று போட்டானாம். ஏன்னா தாவீதுக்கு வந்து பராக்கிரமசாலி, அவன் வந்து யுத்த வீரன், அவனுக்கு யுத்த வீரர்கள் நிறைய தேவையில்லை. அந்த யுத்த வீரர்களில் பராக்கிரமசாலி யாரு அப்படின்னா அந்த 300 பேர்களை தலைவன் யெஷோபியாம் அவனை வந்து எடுத்திருக்கான். அவன் வந்து ஒருமிக்க 300 பேரை வச்சு பட்டத்தில் கொன்று போட்டிருக்கான். அடுத்தபடியாக அவனுக்கு அடுத்தபடியாக அகோயின் குமாரனாகிய தோதாயின் மகன் எலியாசார். இவன் என்ன செய்றான்? 3 பராக்கிரமசாலிகள்ல ஒருவன். தாவீதுக்கு உள்ள பராக்கிரமசாலி பார்க்கணும். இல்லை 3 பிரதான பராக்கிரமசாலி. 3 பராக்கிரமசாலியில் ஒன்று வந்து பார்த்தோம் யாஷோன்னு சொல்லி பார்த்தோம். ரெண்டாவது வந்து எலியாசார்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்ததுல வந்து அமாஷா. 3 பேர் 3 பராக்கிரமசாலியாக இருப்பாங்க. இப்போ வந்து இந்த வந்து எலியாசார் என்ன செய்யறான்னா, பெலிஸ்தர் தேசத்துல வால் தமிழ் இருக்கிற வார்கோதுமை நிறைஞ்சு வயல் கிடக்குது. அந்த வார்கோதுமை நிறைந்த வயல் நிலத்துல போய் என்ன செய்றான்? யுத்தத்துக்கு என்ன செய்றாங்க? அவங்க கூடி வந்திருக்கிறாங்க. அந்த சமயத்துல இவங்க பெலிஸ்தர்களை கண்டு என்ன செய்றான்? யுத்தத்துக்கு போறான். அவங்க வந்து ஓடி போறாங்க. ஓடி போனாலும் தாவீது அந்த நிலத்துல கூட இருக்கிறான். ஆனாலும் இவங்க என்ன செய்றாங்க? அந்த நிலத்திலே நடுவில் நின்று தாவீது என்ன செய்றான்? அந்த பெலிஸ்தர் முன்பாக அவனை பாதுகாத்து கொடுத்தான். இப்படி பாதுகாத்து கொடுத்து பெலிஸ்தர் என்ன செய்றான்? முறியடித்தான். இப்படிப்பட்டதுல எலியாசார் என்ன செஞ்சான்? ஒரு யுத்த வீரனா என்ன செய்றான்? பராக்கிரமசாலியா இருந்தான். அடுத்தபடியாக கர்த்தரை வந்து இவர்களை கொண்டு அந்த பெரிய இஸ்ரேல் தேச பெலிஸ்தர் தேசத்துல பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டார். அடுத்துல 30 தலைவர்கள 3 பேர் தாவீதுக்கு பராக்கிரமசாலிகள் பார்க்குறோம். அதுல தலைவர்கள் 30 பேர். அந்த 30 பேர்ல அதுலாம் என்னும் கன்மலையின் கெபியில் இருக்கிற தாவீதினிடத்தில் என்ன செய்றாங்க? போயிருக்கிறாங்க அந்த 30 தலைவர்கள். தாவீது வந்து அதெல்லாம் எனக்கு என்னன்னா, நம்ம சவுல் ராஜாவுக்கு பயந்து போய் ஒரு கெபி கெபியா ஒளிஞ்சாலும் அந்த அதெல்லாம் கெபியில இந்த பராக்கிரமசாலிகள் வந்து என்ன செய்றாங்க? தாவீதோடு ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க.
அவனோடு நிறைய பேர் சேர்ந்து இருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம்ல, அந்த இதில் 30 பேரும் உண்டு. இப்போ தாவீது வந்து என்ன செய்றான், அந்த அரணான இடத்துல இருக்கிற அந்த பெலிஸ்தரின் தானியத்தில் வச்சுறான். பெத்லகேம்ல என்ன செய்றான், அங்கே வந்து இருக்கும்போது தாவீது பெத்லகேமின் ஒளிமுக வாசல் இருக்கிற கிணற்றுல தண்ணீர் மேல் அவனுக்கு தாகம். ஏன்னா பெலிஸ்தர் தேசத்துல யுத்தத்துக்கு போயிருக்கிறாங்க. அந்த சமயத்துல தாவீதுக்கு தண்ணி தாகமா இருக்குது. ஆனா அதனால என்ன செய்றான், அந்த பெலிஸ்தர் தேசத்துல தண்ணீர் மேல தாகமா இருக்கிறான். ஆனா எனக்கு தாகமா இருக்கிறனால எனக்கு தண்ணி கொண்டு வர யார் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்படி கேட்கும்போது இந்த இப்போ பார்த்தால 3 பராக்கிரமசாலிகள், இந்த 3 சாய்க்கிரமசாலிகள் என்ன செய்றாங்க, துணிச்சலாக என்ன செய்றாங்க, பெலிஸ்தருடைய பாளையத்துக்குள்ள நுழைஞ்சு போறாங்க. நுழைஞ்சு போய் அந்த பெத்லகேமின் ஒளிமுக வாசல் இருக்கிற தண்ணீர் என்ன செஞ்சாங்க, அது கிணறு இருக்குது ஒளிமுக வாசல்ல, அந்த கிணற்றுல தண்ணீர் எடுத்துக்கொண்டு என்ன செய்றாங்க, அந்த தாவீது இடத்துல கொண்டு வராங்க. ஆனா தாவீது என்ன செய்றான், அதை குடிக்கல, குடிக்கிறதுக்கு மனதில்லாத படிக்க என்ன செய்றான், அதை வந்து கர்த்தருக்கென்று ஊற்றி போட்டான். காரணம் என்ன அப்படின்னா, பெலிஸ்தருக்குள் குடியிருக்கிறதான அந்த பெலிஸ்தர்கள் பாளையம் இறங்கி இருக்கிறாங்க யுத்தத்துக்கு. அந்த இடத்துல ஒளிமுக வாசல்ல கிணறு இருக்கு. அந்த கிணற்றுல இவங்க தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாதபடிக்கு தாவீது தண்ணி கேட்ட உடனே என்ன செய்றாங்க, அங்க போய் தண்ணி கோரிட்டு வராங்க. அப்போ அதனால தாவீது என்ன செய்றான், தன்னுடைய உயிரை பணைய வைத்து நம்முடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்றாங்க, தண்ணி தாகத்துக்கு தண்ணீர் எடுக்க போயிருக்காங்க. அப்போ இவங்க வந்து நமக்காக ரத்த என்ன செய்றாங்க, உயிரை பணைய வச்சு போனனால அது என்ன செய்றான்னா, அந்த கிணற்றுல தண்ணீரை என்ன செய்றான், குடிக்கிறதுக்கு அவனுக்கு மனதில்லை. மனம் இல்லாதபடினால அவன் என்ன செய்றான், அந்த கர்த்தருக்கென்று என்ன செய்றான், தரையில ஊற்றி போட்டுட்டான். இப்போ அடுத்தபடியாக என்ன செய்யறேன்னா, அதான் இவங்க வந்து தன்னோட உயிரை பணைய வச்சு போனனால இவங்க வந்து ரத்தம், அப்போ இவங்க ரத்தத்தை சிந்தினாலும் உயிர் போன மாதிரி தானே. அதனாலதான் சொல்றாங்க ரத்தத்தை வந்து என்ன செய்றாங்க, நான் குடிப்பேனா அப்படின்னு சொல்லி தான் குடிக்காத பிடிக்க என்ன செய்யறான், ஊற்றி போட்டான். இந்த பராக்கிரம மளிகை சேர்ந்தான். இதுல வந்து இப்போ நம்ம 2 பார்த்தோம். ஒன்று எலியாசார்னு பார்த்தோம், என்ன வந்து இன்னொரு தலைவர் ரெண்டு பேரும் நம்ம பார்த்தோம். அது வந்து ஒன்று யசோபியா, இன்னொன்று வந்து எலியாசார் பார்த்தோம். மூன்றாவது தலைவன் யாரு அப்படின்னா யோவாபின் சகோதரனுடைய அபிஷா. இந்த 3 பேர் தான் என்ன செய்றாங்க, அந்த பெலிஸ்தர் தேசத்துல போய் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தவங்க. இப்போ இந்த இவங்க இந்த 3 பேர்லயே அந்த அபிஷாய், யோவாபின் சகோதரன் அபிஷாய் என்ன செய்றான், 3 பேர்ல இவன் பிரதானமானவனா இருக்கிறான். ஏன் அப்படின்னா தன்னுடைய ஈட்டியை ஓங்கி 300 பேரை என்ன செய்றான், மடங்கடித்து வச்சிருக்கான். அதனால இந்த 3 பேர்ல இவன் என்ன செய்றான், பேர் பெற்றவனா இருக்கிறான் அந்த அபிஷாய். இந்த 3 பேரிலும் மற்ற 2 பேரை விட இவன் மேன்மையுள்ளவனாகி இருந்தனால இவரு என்ன செய்றான், அதுல ஒரு தலைவனா மாறிட்டான். அதனால அந்த முந்தின 3 பேருக்கும் இவன் என்ன செய்றான், ஆனால் சமணமானவன் அல்ல, ஆனா இவன் தலைவனா இருக்கிறான். காரணம், இப்போ அடுத்தபடியாக பராக்கிரமசாலியாகிய யோய்தாவின் குமாரன் கப்சேல் ஊரானாகிய பெனாயா. இவன் என்ன செய்றான்? செய்கையில வல்லவனா இருக்கிறான். அதனால இவன் என்ன செய்றான்? அந்த அபிஷாய் என்ன செய்றான்? இவங்க 3 பேரும் சமானம் வல்லவன்னு சொல்லி பார்க்குறோம். காரணம், அந்த கப்சேல் ஊரானாகிய பெனாயா செய்கையில் வல்லவனா இருக்கிறான். அவன் மோவாப் தேசத்துல 2 வலிமையான சிங்கத்தை என்ன செய்றான்? கொன்று போட்டானாம். அந்த பெனாயா மோவாப் தேசத்துல 2 வலிமையான சிங்கங்களை கொன்றதும் அல்லாதபடி உறைந்த மழை பெய்த நாளில் அவன் ஒரு கெபிக்குள்ள போய் இறங்கி போய் ஒரு சிங்கத்தை என்ன செஞ்சுட்டான்? கொன்று போட்டான். 2 வலிமையான சிங்கத்தை கொன்று போட்டிருக்கான். அடுத்தல உறைந்த மழை காலத்துல கெபிக்குள்ள போய் என்ன செஞ்சுட்டான்? ஒரு சிங்கத்தை என்ன செஞ்சான்? கொன்று போட்டிருக்கிறான். 5 முழ உயரமான ஒரு எகிப்தனையும் அவன் என்ன செய்றான்? கொன்று போட்டிருக்கிறான். யாரு? கெப்சேல், யாரு? பெனாயா. அதனால 5 முழ உயரமான எகிப்தினை அவன் கொன்று போட்டதுனால எகிப்தின் கையில் இந்த நெய்கிறவர்களின் படைமர கணதியான ஒரு ஈட்டி இருக்கையில் இவன் ஒரு தடியை பிடிச்சு அவனிடத்துல போய் அந்த எகிப்தின் கையிலிருந்து ஈட்டியை பறிச்சு அந்த ஈட்டினாலேயே அந்த 5 முழ உள்ள என்ன செய்தான்? கொண்டு போட்டுட்டு வந்துட்டான். அதனால இவைகளில் யோய்தான் குமாரனாகிய பெனாயா செய்தபடினால் 3 பராக்கிரமசாலிக்குள்ள இவன் என்ன செய்றான்? பெயர் பெற்றவனா இருக்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக 30 பேருல இவன் என்ன செய்றான்? ஒரு மேன்மை உள்ளவனா. இவன் முந்தின 3 பேருக்கும் இவன் சமானமானவன் அல்ல. அவனை தாவீது தன் மெய் காவலனாக என்ன செய்றான்? வச்சிருக்கிறானாம். யார? அமசாவை, பெனாயாவை தன் மெய் காவலனுக்கு தலைவனாக தாவீது வச்சிருக்கிறார். இப்ப இந்த இராணுவத்திலிருந்து மற்ற பராக்கிரமசாலிகள் மோவாபின் தம்பி ஆசகேல். மற்ற இராணுவத்தில் இருக்கிற பராக்கிரமசாலிகள் யாரெல்லாம் அப்படின்னா யோவாபுடைய தம்பி ஆசகேல். இப்போ ஒரு தம்பியை பார்த்தோம் அபிஷாய் சொல்லி, இது அடுத்த தம்பி ஆசகேல். 3 பேர் அபிஷாய், ஆசகேல், யோவாப்பு 3 பேரும் தாவீதினுடைய சகோதரனுடைய பிள்ளைகள். இப்போ இவன் என்ன செய்றான் அப்படின்னா பெத்லகேம் ஊரனாகிய தோதாவின் குமாரன் எல்கானான், ஆராதனாகிய சம்மோத், பிலனான எலேயஸ், தெக்கோத்தனாக இக்கேசின் குமாரன் ஈரா, ஆனதோத்திலுள்ள அபியேசர், ஊஷாத்தினாகிய சீபெக்காய், அகோகியனாகிய சாலாய், நெப்போத்தியனாகிய மகராயி, நெப்போத்தியனாகிய பானாவின் குமாரன் எலேத், பென்யமீன் புத்திரரில் கிபேயா ஊரனாகிய ரிபாயின் குமாரன் இத்தாயி, பிரதோனியனாகிய பெனாயா, காஸ் வந்து காகாஸ் நீரோடை தேசத்தினாகிய ஊராகி, அர்பாத்தியனாகிய அபியேல், எசுமியனாகிய அஸ்மாவேத், சால்மோனியனாகிய எலியாபா, கிசோத்தியனாகிய ஆசாவின் குமாரர், ஆசாவின் குமாரனாகிய சாகியின் குமாரன் யோனத்தான், ஆகாகியனாகிய சாக்கான் குமாரன் அகியாம், இவன் வந்து ஊரின் குமாரன் எலியபாலாம். அடுத்துல மெகராத்தியனாகிய ஏப்பேர், மிலாத்தியனாகிய அகியா, கர்மத்தினாகிய எஸ்ரேர், எஸ்பார் ஒருநாகிய நாசாயி, நாராயி, நாத்தானின் சகோதரன் யோவேல், அக்ரூவின் குமாரன் மிப்கார், அம்மோனியனாகிய சேலேக், செருயாவின் குமாரனாகிய யோவாபின் ஆயுததாரியான பெரோத்தியனாகிய நாராயி, இத்திரியனாகிய ஈரா, இத்திரியனாகிய காரேப், ஏத்தியனாகிய உரியா, அக்லாயின் குமாரனாகிய சாபாத், ரூபனின் தலைவனாகிய சீசாவின் குமாரன் அதினா என்னும் ரூபனியன். அவனுடைய 30 பேர் என்ன செஞ்சாங்களா இருந்தாங்களாம். தாவீதோட அவங்க எண்ண பேர்களோட இன்னும் என்ன செய்றாங்க, 30 பேர் என்ன செய்றாங்களாம், அதிகமாக இருந்தாங்களாம். அடுத்த அந்த ரூபனின் தலைவனாகிய சீசாவின் குமாரன் அதினா என்னும் ரூபனின் அவனுடைய 30 பேர் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. இந்த மாகாவின் குமாரன் ஆனான், மிதியனாகிய யோசபாத், அஸ்தரேத்தியனாகிய உசியா, ஆரோவேரியனாகிய ஒத்தாவின் குமாரன் சமாயாவும் யெகியேலும், சிம்ரியின் குமாரன் எதியாயேல், திஸ்யனாகிய அவன் சகோதரன் யோகா, மாகாவியரின் புத்திரன் எலியேல், எல்தாவின் குமாரன் எலியாபும், யோசிதாவும் மோவாபியனாகிய இத்மாயும், மெசொப்பொத்தாமியா ஊரானாகிய எலியேலும், ஓபேதும் யாகியேலுமா. இவர்களெல்லாம் தாவீதோடு இருந்த படைத்தலைவர்கள்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக 12வது அதிகாரம். 12வது அதிகாரத்தில் தாவீது என்ன செய்றான்? கீசின் குமாரனாகிய சவுலின் நிமித்தம் மறைவாயிருக்கையில் சிக்லாக்கு என்ன செய்றான்? போய் போகிறான். இப்போ இதான் சொன்னேன்ல, சவுல் ராஜா வந்து இவன் மேலே பொறாமையில அவனை விரட்டி அடிக்கும்போது ஒவ்வொரு இடங்கள்ல மலைகளை, குகைகளை, கெபிகளை, வனாந்தரத்துலலாம் போய் தங்கியிருந்தான்னு சொல்லி பார்த்தோம்ல. அந்த இதில் தான் இப்போ என்ன சொன்னா சிக்லாக்கு என்ற இடத்துல இருக்கிறான். கடைசியாக தாவீது போய் ஒளிந்த இடம்னா சிக்லாக்கு. நிறைய இடங்களை ஓடி ஒளிந்ததுல கடைசியில் போனது சிக்லாக். அந்த சிக்லாக் என்ற இடத்துல மறைவா இருக்கும்போது யுத்தத்திற்கு என்ன செய்றாங்க? ஒத்தாசை செய்ய வில் வீரர்கள், கவன்கள் எறிகிறவர்கள், அம்பு எறிகிறவர்கள், வலது இடது கைவாட்டமான பராக்கிரமசாலிகள், மற்ற மனுஷருமான சவுலின் சகோதரனாகிய பென்யமீன் கோத்திரத்தில் இருக்கிற தலைவர்கள் யாரெல்லாம் சொல்லி பார்க்குறோம். யுத்தத்துக்கு ஒத்தாசை வில் வீரர்கள், கவன்கள் எறிகிறவங்க, அம்பு எறிகிறவங்க, இப்படிப்பட்ட பராக்கிரமசாலிகள் வலது இடது பக்கத்துல விலகாதபடிக்கு பராக்கிரமசாலியா இருக்கிறவங்க. இவங்க யாரெல்லாம் அப்படின்னா, கிபேயா ஊரானாகிய செமாயாவின் குமாரனாகிய அகியேசர் என்னும் தலைவன், யோவாஸ், அஸ்மாவேத்தின் குமாரனாகிய யெசியேல், பேலேத், பெராக்கா, ஆனதோத்தியனாகிய யெகூ என்பவர்களும். அடுத்துல 30 பேரில் பராக்கிரமனும் 30 பேருக்கு பெரியவனுமான இஸ்மாயா. இஸ்மாயா வந்து 30 பேருக்கு பராக்கிரமனா இருக்கிறான், 30 பேருக்கு பெரியவனா இருக்கிறான். இவங்களுடைய கிபியோனியரிலும் எரேமியா, யாகாசியேல், யோகனான், கெதோரியரான யோசபாத், எல்நாயி, எரிமோத், மிகலியா, செமரியா, அரூபியனாகிய செப்பத்தியா, எல்கானா, எலியா, அசாரியேல், யொவேசர், யெசொபெயாம் என்னும் கோராகியரும். அடுத்தது யோவேலா, செபனியா என்னும் கெதோர் ஊரானாகிய எரேகாமின் குமாரருமா. அடுத்தது காத்தியரில் பரிசையும் ஈட்டியும் பிடித்து சிங்க முகம் போன்ற முகமும் மலைகளுள்ள வெளிமான் வேகம் போன்ற வேகமுள்ளவர்களாய் இருந்து யுத்த வீரரான பராக்கிரமசாலிகள் சிலரும் வனாந்தரத்திலுள்ள அர்னான பட்டணத்தில் இருக்கிற தாவீதோடு இருக்கிற 8 பேர் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. தாவீது அர்னானிடத்தில் இருக்கிற தாவீது பட்சமா என்ன செய்றாங்க வந்து சேராங்க. தாவீது பட்சமா இந்த காத்தியரில் பரிசை பிடிக்கிறாங்க, ஈட்டி பிடிக்கிறவங்க கூட என்ன செய்றாங்க, சிங்க முகம் போன்ற முகம், மலைகளில் உள்ள வெளிமான் வேகம் போன்ற வேகமுள்ளவர்களா இருக்கிறாங்க. இவர்களும் என்ன செய்றாங்க, தாவீதோடு இருக்கிற யுத்த வீரரான பராக்கிரமசாலிகளோடு இவங்களும் வந்து என்ன செய்றாங்க, தாவீது பக்கம் வந்து சேர்ந்து கொண்டாங்க. அடுத்தல அவங்க யாரெல்லாம் தாவீது பக்கம் இப்படி வந்தவங்க யாரு அப்படின்னா, எத்தேர் என்னும் தலைவன், அவனுக்கு இரண்டாவதான ஒபதியா, மூன்றாவது எலியா, நாலாவது மிஸ்மன்னா, ஐந்தாவது எரேமியா, ஆறாவது அத்தாயி, ஏழாவது எலியேல், எட்டாவது யோகனான், ஒன்பதாவது எல்சபாத், 10வது எர்மேயா, 11வது மக்பன்னாயிர், காத் ஊரானாகிய இவர்கள் இராணுவ தலைவர்களாக என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. அவர்களில் சிறியவன் 100 பேருக்கும் பெரியவன் 1000 பேருக்கும் என்ன செய்றாங்க சேர்வைக்காரராக இருந்தாங்களாம் காத் புத்திரர்கள். இப்போ யோர்தான் கரை புரண்டு போகிற முதலாம் மாதத்துல அந்த கடந்து என்ன செய்றாங்க, கிழக்கே மேற்கு பள்ளத்தாக்கு இருக்கிற யாவரும் என்ன செய்றாங்க, யாவரையும் துரத்தி விட்டவர்களாம் இவங்க. யோர்தான் கரை புரண்டு போகிற முதலாம் மாதத்தில் அதை கடந்து கிழக்கே மேற்கே பள்ளத்தாக்கில் இருக்கிற யாவரையும் துரத்தி விட்ட பிறகு இவர்கள் யாரு, காத் புத்திரனாகிய இவர்கள் இராணுவ தலைவராக இருக்கிறவங்க. அவர்கள் சிறியவன் பெரியவன் வரைக்கும் 1000 பேராகிய 100 பேருக்கும் பெரியவன் 1000 பேருக்கும் சேரகனாக இருந்தானா. அடுத்தல யோர்தான் வந்து கரை புரண்டு போயிற முதலாம் மாதத்துல, ஏன்னா யோர்தான் நதியை கடந்து வந்து என்ன செஞ்சு வந்தாங்களா, அப்போ கரை புரண்டு போயிற முதலாம் மாதத்துல அந்த கடந்து கிழக்கு மேற்கு பள்ளத்தாக்குல இருக்கிற யாவரையும் என்ன செய்றாங்க, இவங்களெல்லாம் துரத்தி விட்டவர்கள் இவர்களாம். இப்ப பார்த்தாலும் நிறைய பேர் இவங்களாம். 10 பேர், 10 இதுல பார்த்தோம். 6வது 7வது 8வதுன்னு சொல்லி யார் யாரெல்லாம் இருந்தான்னு சொல்லி பார்த்தோம். அந்த சேர்வைக்காரர்கள் இவர்கள். அடுத்தபடியாக பென்யமீன் புத்திரர்களும் யூதா புத்திரர்களும் சிலர் அரணான ஸ்தலத்தில் இருக்கிற இவங்களும் என்ன செய்றாங்க, தாவீதினோடு என்ன செய்றாங்க சேர்ந்து கொண்டாங்க. இப்ப தாவீது புறப்பட்டு அவர்களுக்கு எதிர்கொண்டு போய் அவர்களுக்கு உத்தரவு கொடுக்க, நீங்கள் எனக்கு உதவி செய்ய மனதாய் என்னிடத்தில் வந்தீர்களா? யாரு? பென்யமீன் புத்திரர்களும் யூதா புத்திரரும் இப்ப உங்களோட வந்திருக்கிறாங்க ஒன்று சேர்ந்து இருக்கிறதுக்கு. அதனால தாவீது அந்த 2 பேர் பென்யமீனும் யூதா புத்திரரும் கேட்குறாங்க, நீங்க வந்து நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய சமாதானமாய் என்னிடத்தில் வந்தீர்களானால் என் இருதயம் உங்களோட இசைந்திருக்கும். என் கைகளில் கொடுமை இல்லாதிருக்க என்னை என் சத்துருக்களுக்கு காட்டி கொடுக்க வந்தீர்களாகில் நம்முடைய பிதாவாகிய தேவன் அதை பார்த்து கண்டிப்பாருங்கிறார். நீங்க வந்து எங்களோட வந்திருக்கிறீங்க, எங்களை வந்து எதிராளி கையில காட்டி கொடுக்காம இருந்தீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க, பிழைத்திருப்பீங்க. இல்லை அப்படின்னா நீங்க அழிஞ்சு போவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அடுத்தபடியாக அப்பொழுது அதிபதிகளுக்கு தலைவனாகிய அமசாவின் மேல என்ன பரிசுத்த ஆவியானவர் இறங்குறாரு. இறங்குனோடனே அவன் என்ன செய்யறான்னா, அந்த நாளிலே நாங்கள் உம்முடையவர்கள், அந்த நாளே நாங்கள் சொல்றாங்க, நாங்கள் உம்முடையவர்கள், ஈசாயின் குமாரன், நாங்கள் என்ன செய்றோம், வந்து பட்சமா இருப்போம், உமக்கு சமாதானம் சமாதானம் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, சொல்றாங்க. ஏன்னா அவங்க பயந்து போய் இப்படி கேட்குறாங்களே, அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து உங்களோட தான் நாங்கள் இருப்போம், ஈசாயின் குமாரன், நாங்கள் உங்க பட்சமா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு சமாதானம் சமாதானம்னு சொல்றாங்க. அதனால இப்ப தாவீது என்ன செய்றான், அவர்களையும் உங்களோட என்ன செஞ்சுட்டான், சேர்த்து கொண்டான். இப்போ நிறைய இந்த தலைவர்கள் பார்த்தாலும் அவங்களோட அந்த பென்யமீன் புத்திரன் யூதா புத்திரன் தங்களோட என்ன செய்றான், சேர்த்து கொண்டான். இப்போ சவுலின் மேல் என்ன செய்றாங்க, யுத்தம் பண்ண போகிற பெலிஸ்தர் கூட சவுல் வந்து இப்ப என்ன செய்றான், சிக்லாக்ல குடியிருக்கிறான். அங்க குடியிருக்கிற போது அந்த பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, வந்து பெலிஸ்தர் தேசத்துல காத்துண்ட பெலிஸ்தர் தேசத்துலதான் சிக்லாக் இருக்கு. அந்த சிக்லாக் தான் தாவீது இருக்கிறான். அப்போ இவங்க என்ன செய்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்களோடு பெலிஸ்தர்கள் யுத்தம் பண்ண வராங்க. அப்போ தாவீது என்ன செய்யணும், தாவீதோடு இருந்தவர்கள் என்ன செய்யணும், கூட்டி கொண்டு வரணும் யுத்தத்துக்கு, அப்ப நம்ம ஜெயிச்சலாம்னு சொல்லி சவுல் ராஜா நினைக்கிறார். ஆனா சவுலோட இருந்தவங்க என்ன செய்றாங்க, நீர் அவரை நம்மளோட கூட்டிட்டு வந்தா நல்லது இல்லை, அவர்களை நினைச்சக்கூடாது, கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா அந்த பெலிஸ்தருடைய பிரபுக்கள் வந்து அப்படி சொன்ன உடனே சவுல் ராஜா வந்து நம்ம அப்படி சொன்ன உடனே இப்போ சவுலோட தான் யுத்தம் பண்ண போனோம். அதனால இந்த பெலிஸ்தர்கள் சொல்றாங்க, பெலிஸ்தர்கள் இப்போ என்ன செய்றாங்க, தாவீதோடு இருந்தவர்கள் என்ன செய்றாங்க, அவங்க குடியிருக்கிறதான சிக்லாக்கை என்ன செஞ்சுட்டான், அனுப்பி விட்டுட்டான். அனுப்பி விட்டுட்டு மற்ற இராணுவ தலைவர்களை அழைச்சு கொண்டு என்ன செய்றான், யுத்தத்துக்கு போறான், இஸ்ரேல் தேசத்துக்கு யுத்தத்துக்கு போறான். அப்படியே வந்து யுத்தத்துக்கு போகும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, தாவீது என்ன செய்யறான் அப்படின்னா, சிக்லாக்கு என்ன செய்யறான், திரும்பி போறான். அவங்க யுத்தத்துக்கு வந்தவனா விரட்டி விட்டாங்க. அதனால அவன் என்ன செய்யறான், நேரா திரும்பி என்ன செய்யறான், தான் இருக்கிற குடியிருக்கிற இடத்துக்கு சிக்லாக்கு என்ற இடத்துக்கு என்ன செய்யறான், போறான். போயிட்டு சொல்றான், மனாசேயில் அக்னாப், யோசபாத், எதியாவேல், மிகாவேல், யோசபாத், எலிகு, சிலித்தாய் என்னும் அப்படின்னு சொல்லி மனாசே கோத்திரத்துல 1000 சேர்வைக்காரர்கள் என்ன செய்றாங்க, தாவீது பட்சமாக சேர்ந்திருக்கிறாங்க. அடுத்தல அவன் தண்டுக்கு விரோதமா தாவீதுக்கு உதவி செய்றாங்க. இவர்கள் எல்லாரும் பராக்கிரமசாலிகள், இராணுவத்தில் சேர்வைக்காரராக இருந்தாங்களாம். அக்காலத்துல நாளுக்கு நாள் தாவீதுனுக்கு உதவி செய்யக்கூடிய மனுஷர்கள் அதிகமாக சேர்ந்தபடினால இப்போ தாவீதோடு இருக்கிற மக்கள் ஒரு தேவ சேனையை போல என்ன செய்றாங்க, மகா சேனையா என்ன செய்றாங்களா, ஒரு சேர்ந்துக்கிறாங்களாம். இந்த சமயத்துல கர்த்தருடைய வாக்கின்படியே சவுலின் ராஜபாரத்தை தாவீது எடுத்ததுன்னு என்ன செய்யணும்? திரும்பணும். சவுலுடைய ராஜபாரம் யார் கையில் இருக்கு? தாவீது கையில் இருக்கு. அதை திரும்பி எப்ரோனியத்தில் அவனிடத்துக்கு வந்த யுத்த சேனை தலைவர்கள். ஏன்னா சவுலின் ராஜபாரத்தை தாவீது இடத்துல திருப்பி கொடுத்துருக்குறாங்க. இப்போ அவங்களோடு இருக்கிறதான ஜனங்கள் எப்ரோனிலிருந்து அவனிடத்துக்கு வந்த யுத்த சேனத்தை லக்கங்க. எப்ரோன்ல தானே முதலாவது தாவீது வந்து சவுல் ராஜா செத்தப்புறம் வந்து சொன்னான்னு சொன்னா, அந்த எப்ரோத்தில் யுத்த தலைவர்கள் யார் அப்படின்னா, யூதா புத்திரர்ல பரிசையும் ஈட்டியும் பிடித்து யுத்த சேனர்கள் 6600 பேர் இருந்தாங்களாம். யூதா புத்திரர்ல பரிசையும் ஈட்டியும் பிடிச்சவங்க. சிமியோன் புத்திரத்துல பராக்கிரமசாலிகள் 7100 பேர் இருந்தாங்களாம். லேவி புத்திரர்ல பராக்கிரமசாலிகள் 4600 பேர் இருந்தாங்களாம். ஆரோன் சந்ததியாரில் அதிபதியாகிய யோய்தா, அவனோடு இருக்கிற 3700 பேர். பராக்கிரமசாலி சாதோக் என்னும் வாலிபனும் அவன் கையில் அவனோட பராக்கிரமசாலி சாதோக் என்னும் வாலிபனும் அவன் தகப்பன் வம்சத்தாராகிய 22 தலைவர்கள் நினைச்சாங்க இருக்கிறாங்க இவர்கள். அடுத்தபடியாக பென்யமீன் புத்திரர்ல சவுலின் சகோதரர்கள் 3000 பேர். அது வரைக்கும் அவர்களை மிச்சமாக இருந்தவங்க சவுலின் குடும்பத்தை காப்பாற்ற போயிட்டாங்களா, மீதியெல்லாம் இவங்களோட சேர்ந்துருக்கிறாங்க. அதுக்கப்புறம் யாரெல்லாம் இன்னும் தாவீதோடு சேர்ந்து கொண்டாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு கர்த்தர் ஆசீர்வாதம்.